Hello friends, welcome to R T Samayal. அருமையான ஒப்புட்டு தாங்க இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக வந்து ஒரு டம்ளர் அளவு கடலைப்பருப்பு வந்து வேக வச்சுக்கிறேன், இரநூறு கிராம் அளவு. அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவு வந்து மைதா மாவு எடுத்துக்கிறேங்க. கொஞ்சமாக உப்பு, கலருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த மஞ்சத்தூள் உப்பும் சேர்த்து இந்த மாவு வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது மிக்ஸ் ஆன பின்னாடி நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. இப்போ இந்த மாவு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அந்த மாவு ஒரு இருபதுலேருந்து இருபது நிமிஷம் ஊற வச்சிடலாம் அப்படியே. இப்போது வேக வச்சதாக கடலைப்பருப்பு வந்து தண்ணியை வடிகட்டி மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியுமே இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். கடாயில் வந்து நெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றி ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். தட்டி வச்சுக்கிற வெல்லத்தையும் சேர்த்திக்கலாங்க. வாசத்துக்காக கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு இதில் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மாவு நல்லா சூப்பராக ஸ்பாஞ்சியாக நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு தகுந்த உருண்டைகளாக நம்ம வந்து இதை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ உருண்டைகளும் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உள்ளே வைக்கக்கூடிய பூரணத்தையும் வந்து நம்ம வந்து உருண்டை பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா தட்டி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற மாவை வந்து நல்லா வந்து ஒரு கவுண்டர் டாப்பில் வச்சு லைட்டாக எண்ணெய் தடவி நல்லா கையினாலே பரத்தி விட்டு உள்ளே பூரணத்தை வச்சு இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாங்க. இப்போ திருப்பி வச்சு லைட்டாக எண்ணெய் தடவி, எண்ணெயோ நெய்யோ தடவி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான ஒப்புட்டு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல் ஹீட்டானது நெய் ஊற்றி இந்த மாதிரி சுட்டெடுத்த அருமையான ஒப்புட்டு சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.